வணக்கம். ஆடி மாத 30 முத்துக்கள் சிறப்புன்ற வரிசையில் கருத்தடங்கண்ணி அம்மனுக்கு ஆடிப்பூரம், ஸ்ரீ கற்பகாம்பாளுக்கு ஆடிப்பூரம் மற்றும் நாகேஸ்வரர் கோயில் ஆடிப்பூரத்தை பற்றி பார்க்கலாம். கருத்தடங்கண்ணி அம்மனுக்கு ஆடிப்பூரம். நீலாயதாட்சி அம்மனுக்கு ஆடிப்பூரம் கொடியேற்றுவதிலிருந்தே களை கட்ட ஆரம்பிக்கும். விழா ஆரம்ப நாள் முதல் காலையிலும் இரவிலும் அம்மன் விதவிதமான அலங்காரத்துடனும் விதவிதமான வாகனங்களுடனும் பரிவாரத்துடன் நகரில் ஊர்வலம் வரும் காட்சி அற்புதமாக இருக்கும். 4 வீதிகளிலும் மேடை அமைத்து கச்சேரி நடக்கும். இரவில் கச்சேரி நடந்து சுவாமி கோயிலை திரும்ப அடைய விடிகாலை ஆகிவிடும். கச்சேரியை பக்கத்து ஊர்களிலிருந்தெல்லாம் ஜனங்கள் வந்து விடிய விடிய கேட்டு செல்வார்கள். மக்கள் தங்கள் தங்கள் வீட்டு வாசல் முன் நீர் தெளித்து கோலமிட்டு விமர்சையாக வரவேற்பர். அம்மன் வசந்த மண்டப ஊஞ்சலில் அமர்ந்து காட்சி தருவாள். நீலாயதாட்சி அம்மனின் பின்னலங்காரம் மிக விசேஷமாக இருக்கும். அதை காணும் விதத்தில் சுற்றி வர கண்ணாடிகள் வைக்கப்படும். ஆடிப்பூரம் கழிப்பு காலை 1 மணிக்குள் முடியும். இரவில் வான வேடிக்கைகள் நடக்கும். ஆடிப்பூரத்தன்று இரவு நீலாயதாட்சி அம்மன் வெண்மை நிற ஜரிகை புடவையை அணிந்து பின்னால் அழகிய ஜடை தரித்து ஜெகஜோதியாய் மின்விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட பீங்கான் ரதத்தில் ஊர்வலம் வருவார். பார்க்க பார்க்க அழுக்காத ஸ்வரூபம். நீலாயதாட்சி அம்மன் அழகிய உருவை ரதத்தில் காண 1000 கண் வேண்டும். கற்பகாம்பாளுக்கு ஆடிப்பூரம். மயிலாப்பூர் பகுதியில் மயிலாப்பூர் காரணீஸ்வரர் கோயில், திருவல்லிக்கேணி தீர்த்தபாலீஸ்வரர் கோயில், மயிலாப்பூர் வெள்ளீஸ்வரர் கோயில், மயிலாப்பூர் விருபாட்சீஸ்வரர் கோயில், மயிலாப்பூர் வாலீஸ்வரர் கோயில், மயிலாப்பூர் மல்லீஸ்வரர் கோயில், மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில் என சப்த சிவத்தலங்கள் அமைந்துள்ளன. இவற்றை ஒரே நாளில் 3 மணி நேரத்தில் தரிசிக்கலாம். இவை ஒன்றுக்கொன்று அருகாமையில் அமைந்துள்ளன. இவற்றை சப்த ரிஷிகளான விஸ்வாமித்திரர், காசிபர், வசிஷ்டர், கௌதமர், அகத்தியர், அத்ரி, பிருகுமுனிவர் ஆகியோர் வழிபட்டுள்ளனர். இந்த சப்தஸ்தான சிவாலயங்களின் வரிசையில் 8வது சிவாலயமாக ஏகாம்பரேஸ்வரர் வள்ளுவர் கோயில் சிறப்பு பெற்றுள்ளது. இக்கோயில்கள் எல்லாவற்றிலும் ஆடிப்பூர சிறப்பு பூஜைகள் நடைபெற்றாலும் கபாலீஸ்வரர் கோயிலில் ஆடிப்பூர விழா மிக முக்கியமான ஒன்றாகும். குறிப்பாக கற்பகாம்பாள் அம்மனுக்கு இந்த நாளில் சிறப்பு பூஜைகள் செய்யப்படும். வளையல்களை கொண்டு அலங்காரம் செய்து அம்மனுக்கு சாத்துவார்கள். நாகேஸ்வரர் கோயில் ஆடிப்பூரம். குன்றத்தூர் கோயில் சென்னையில் தாம்பரம் அருகே அமைந்துள்ளது. பெரிய புராணம் பாடிய சேக்கிழார் கும்பகோணத்திற்கு அருகிலுள்ள திருநாகேஸ்வரத்தில் உள்ள நாகேஸ்வர சுவாமி கோயிலுக்கு சென்ற பிறகு தனது சொந்த இடமான குன்றத்தூர் வந்து இந்த கோயிலை கட்டினார். நவகிரகங்களில் 9 கிரகங்கள் ஒன்றான ராகுவுடன் தொடர்புடையது. குன்றத்தூர் கோயில் திருநாகேஸ்வரத்தில் உள்ள அசல் கோயிலுக்கு வடக்கே அமைந்திருப்பதால் வடநாகேஸ்வரம் என்று அழைக்கப்பட்டது. ஆடிப்பூர நாளில் நாகேஸ்வரன் மற்றும் காமாட்சி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகங்கள், அலங்காரங்கள் செய்யப்படும். நாகதோஷம் உள்ளவர்கள் இந்த நாளில் இங்கு வந்து வழிபடுவது விசேஷம். இந்த கோயிலில் ஆடிப்பூரத்தை முன்னிட்டு 1008 பால்குட அபிஷேகங்கள் நடைபெறும்.
இனி அடுத்த பகுதியில் காந்திமதி அம்மனும் ஆடிப்பூரமும் ஸ்ரீரங்கத்தில் ஆடிப்பூரமும் போன்ற முத்துக்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.